இது ரெண்டையும் இந்த பானிபூரின்னு சொல்லி என்னை ஏமாற்றி இதை திங்க சொல்கிறாங்க. நான் தின்றுட்டு டேஸ்ட்டு சொல்கிறேன். வீட்டு ரசம் இது நல்லா தான் இருக்குது, ஏதோ கடையில் சாப்பிட்ற மாதிரி. இல்லைங்க, ரொம்ப தும்பும் துருவுமா விழுகுது. இது வந்து என் ஒய்ஃபையே நான் திருவ சொல்லிடுறேன். நடுவில் ஒரு ஓட்டையே விழுந்துருச்சு, சைடில் தான் திருகணும். அதான் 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 அதான். என்ன ஒன்று அப்படின்னா, இதில் வந்து இந்த வெள்ளை சக்கரை வந்து சாப்பிடக்கூடாது. இதில் வந்து வெள்ளை கட்டி போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த கொழுக்கட்டையை நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஹே காய்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் சரியான மழைங்க வச்சு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி பிடிச்சி. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருமேகம் சூழ்ந்துருக்கு. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு மணி, மதியத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இந்த மழை பெஞ்சா வந்து வாயெல்லாம் சும்மா இருக்காது, எதையாச்சும் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும்ல. இப்போ தூங்கி எந்திரிச்சேன். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம அந்த கோதுமை மாவில் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுவும் எனக்கு பிடிச்ச கொழுக்கட்டை என்ன அப்படின்னா, உள்ளே வந்து அந்த சீனி வச்சு அதுக்கப்புறம் தேங்காய் பூலாம் வச்சு மடக்கி வந்து செய்வோம். மடக்கு கொழுக்கட்டைன்னு எங்கள் ஊர் சைடில் வந்து சொல்லுவோம். உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ அந்த கொழுக்கட்டை வந்து செஞ்சு சாப்பிட போகிறேன். நான் தான் செய்ய போகிறேன். அதுக்கு என்னோடய ஒய்ஃப் வந்து ஹெல்ப் பண்ண போகிறாங்க. ஸோ வேறு வீடியோ கண்டென்ட் எங்களுக்கு கிடைக்கல. ஸோ அதனால் இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு அரை கிலோ பாக்கெட்டு கோதுமை மாவு வந்து எடுத்துருக்கோங்க. அது மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு அரை கிலோ பாக்கெட்டில் வந்து வேறு எதுக்கும் யூஸ் பண்ணிட்டு வச்சது, சப்பாத்தி போட்டு வச்சது, இதுவும் கொஞ்சம் ஒன்று எடுத்திருக்கேன். ஒரு இரநூத்தம்பது கிராம் வச்சுருக்கோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதை ரெண்டையுமே வந்து பிணைஞ்சி சப்பாத்தி பதத்துக்கு பிணைஞ்சி ரெடி பண்ண போகிறோம். இதை ரெடி பண்ணிவிட்டு அடுத்தடுத்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். வாங்க கேஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அங்கிட்டு சப்பாத்தி மாவு வந்து என்னோடய ஒய்ஃப் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய். இந்த தேங்காயும் நம்ம திருவி எடுத்துக்கிடுவோம். இதை திருவிட்டு இந்த தேங்காயோட வந்து சீனியை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வரிசையாக நான் உங்களுக்கு காட்டிகிட்டே இருக்கேன். அரை மூடி தான் இருக்குது இப்போதைக்கு வெட்ட போகிறேன். சரியான மழை அப்படிங்கிறனால வெளியே நம்மகிட்ட வந்து தென்னை மரம் இருக்குது. அதில் இருந்து பிடுங்கி அதை உரித்து அதுக்கப்புறம் வந்து திருகணும். இது மட்டும் போதாது எனக்கு தெரிஞ்சு. மழை லைட்டாக விரிச்சிச்சுன்னா கூட அதை பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து இதை வந்து நம்ம திருவ போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தேங்காய் திருவ போகிறோம். சும்மாவே எனக்கு திருவ தெரியாது, இருந்தாலும் நான் திருவி பார்க்குறேன். இப்போ தான் முத முத திருவுறேன் நினைக்கிறேன். இல்லைங்க, ரொம்ப தும்பும் துருவுமா விழுகுது. இது வந்து என் ஒய்ஃபையே நான் திருவ சொல்லிடுறேன். நடுவில் ஒரு ஓட்டையே விழுந்துருச்சு, சைடில் தான் திருகணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட வந்து லைட்டாக மழை வெறிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரை தேங்காய் மூடி வந்து பத்தாது. அதனால் வந்து இந்த தேங்காயை வந்து உரித்து நான் எடுத்துகிட்டு போக போகிறேன். இது உரிக்கிறதுக்கு எனக்கு ஈஸியாக தெரியாது, எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆக்கிடுவேன். நான் உரித்து முடிச்சு முடிச்சுட்டு அப்புறமா உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். நான் கூட கஷ்டப்பட்டு ஒரு கால் மணி நேரம் ஆகும் அப்படின்னு நினச்சேன். ரெண்டே நிமிஷத்தில் உரித்து முடிச்சிட்டேன். இப்போ இதை உடச்சிட்டு தேங்காய் தண்ணியை தூக்கி குடிச்சிக்கிட்டு அதோட இதையும் போயிட்டு திருகிறதுக்கு என் ஒய்ஃப்டே நான் கொடுத்துட்றேன். ஏன்னா நம்மளுக்கு திருக தெரியாது.
உடச்சாச்சு. பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டப்பட்டு நான் தான் வந்து திருகுனேன் தேங்காயை. கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க திருவிக்கிட்டு பிட்டை போடுறாங்க. இந்த பாருங்க, நான் தான் இதில் ஃபுல்லாமே வந்து திருகுனேன். கொஞ்சோண்டு மட்டும் இந்த புள்ள வந்து திருகுது. சீனி டப்பா எடுத்து வச்சுருக்கேங்க. சீனியை வந்து இதுக்குள்ள கரெக்டான அளவு போய் எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இதை நான் பிடிக்கல, என் ஒய்ஃப் தான் பண்ணுச்சு. ஸோ இதை வந்து சப்பாத்தி மாதிரி அப்படியே தட்டிக்கிட்டு உள்ளே நம்ம வந்து சீனியை வந்து வச்சுட்டு அதை வந்து இட்லி மாதிரி அவிச்சு சாப்பிட்ணும். அப்படியே போக போக வரிசையாக காமிச்சிட்டே இருக்கேன் உங்களுக்கு நான். ஸோ ஆல்ரெடி சீனி, அப்புறம் என்ன என்ன போட்டிருக்கியே, தேங்காய் பூ, ஏலக்காய், இது மூணையும் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு.
தேங்காய் பூ, ஏலக்காய்.
இந்த ஈ பைய உள்ள பேண்ட் அடி வாங்கி சாகும்னு நினைக்கிறேன். அவனையெல்லாம் ஒட்டவே விடக்கூடாது. ஸோ எல்லாத்தையும் போட்டாச்சு. அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீ இந்த பக்கத்தில் ரொட்டி கட்டை எடுத்து வச்சுருக்கோம். இதில் ரொட்டி வச்சு தேய்ச்சிட்டு அதுக்குள்ள வச்சு வச்சு மடக்கி மடக்கி மலை கொழுக்கட்டை செய்ய வேண்டியதான். இதில் ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இதே மாதிரி கொழுக்கட்டை வந்து எங்கள் அம்மா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது செய்யும், இப்போயும் இடையில செய்வாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த சீனி மிக்ஸ் பண்ண இந்த தேங்காய் பூ இருக்குல்ல, இதை வாக்கில் வாக்கில் அள்ளி போட்டுட்டு ஓடிடுவோம். இது மாதிரி ஒரு டேஸ்ட்டு எதுவுமே கிடையாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாங்கள் எங்கள் அம்மா வந்து இந்த ஏலக்காய் போடுமான்னு தெரியல, ஏலக்காய்லாம் போட மாட்டாங்க, வெறும் சீனி இது மாதிரி தான் போடுவாங்க. இப்போ வந்து நாங்கள் ஏலக்காய் போட்டிருக்கோம். அதான் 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 அதான். என்ன ஒன்று அப்படின்னா, இதில் வந்து இந்த வெள்ளை சக்கரை வந்து சாப்பிடக்கூடாது. இதில் வந்து வெள்ளை கட்டி போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். வெள்ளை கட்டி வாங்கிட்டு வரல, வாங்கிட்டு வரலன்னு தான் நினச்சேன், மறந்துட்டு வந்துட்டேன். ஸோ இப்போதைக்கு சீனி தான் போட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி இது பிளானே கிடையாது. இன்றைக்கி பிளான் வந்து பானிப்பூரி பிளானு. அதை மாற்றிட்டு இப்போ வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். பானிப்பூரி வந்து நாளைக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தேய்ச்சாச்சு. இந்த அளவு தான் தேய்க்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அரை ஜான் அளவுக்கு தேய்ச்சிருக்கோம். தேய்ச்சிட்டு இதுக்குள்ளே வந்து இந்த இதை அள்ளி வைக்கணும். தேங்காய் பூவை போதுமா? இன்னும் கொஞ்சம் வைக்கணுமா? இருங்க இருங்க, இன்னும் கொஞ்சம் கண்ணு வச்சுக்கிறேன். நல்லா உள்ளே வச்சுட்டு அப்படியே மடிச்சிடணும். இதான் கொழுக்கட்டை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இட்லி சட்டியில் வந்து தண்ணி ஊற்றி வச்சாச்சு. அடுத்து இந்த இட்லி சட்டி மூடியில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெயை தடவிக்கிட்டாச்சு, இல்லைன்னா ஒட்டிக்கிறோம். அதனால தான். அங்கிட்டு வந்து நம்ம பார்த்தீங்களா எத்தனை சுட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, எத்தனை எண்ணெயில் எத்தனை எண்ணெயில் அது ஒரு பத்துக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வச்சு அப்படியே நம்ம இதுக்குள்ளே கொண்டு வந்து வச்சு இட்லியாக வைக்கிற மாதிரி தாங்க. ஸோ அவிச்சு முடிச்ச பின்னாடி நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சாப்பிடுவோம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தம்பி
சூந்தி சூந்தி இருக்கு நிறையா எடுத்துட்டாங்க.
தம்பி இங்கே பாருடா, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. பே எபாய் டாட்டா சொல்லுப்பா எல்லாருக்கும்.
டாட்டா சொல்லு. இங்கே பார்த்து, ஆ இங்கே பார்த்து டாட்டா.
தூக்க வரிச்சல் இருக்கார் ஆள். ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொன்று வைக்கணும், இல்லைன்னா வந்து கேப்பு விழுகிற மாதிரி வைக்கணும். சரி இருக்கிறதே பத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஒரே மூடியில் தூக்கி வச்சாச்சு. ஸோ இது அவியட்டும், அவிஞ்ச பின்னாடி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட்டுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். மூடி வச்சுருவோம். நாளைக்கு கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கே வந்து பானிப்பூரி செஞ்சு வச்சுட்டாங்க. இங்கே பாருங்க, அன்றைக்கி வாங்கிட்டு வந்த பானிபூரியாச்சும் கொஞ்சம் கொஞ்சமாச்சும் பெருசாக வந்துச்சு. இது என்னடா இது வெயிட்டே இல்லை, இப்படிக்கானா இருக்குது, இதை எப்படா திங்க போகிறோம்? இன்றைக்கி வாங்கிட்டு வந்த பானிபூரியோட இது வந்து இப்படி இருக்குது. இதை நம்ம ரெடி பண்ணி திங்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த இப்படி தான் உடச்சி இது பண்ணி இது பண்ணணும். நான் அப்படியே பேக் கேமரா திருப்பிக்கிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை அப்படியே தூக்கி வாக்கில் வச்சிடணும். இது வந்து எங்கள் வீட்டில் வச்ச ரசம், இது வந்து எங்கள் வீட்டில் வச்ச அந்த இது கூட்டு. இது ரெண்டையும் இந்த பானிபூரின்னு சொல்லி என்னை ஏமாற்றி இதை திங்க சொல்கிறாங்க. நான் தின்றுட்டு டேஸ்ட்டு சொல்கிறேன். இதான் பானிபூரியா வீட்டு ரசம். இது நல்லா இருக்குது, ஏதோ கடையில் சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி இருக்குது. குட்டி குட்டியாக டேஸ்ட்டாகவும் இருக்குது. பின்னாடி வந்து கொழக்கட்டை வெந்துக்கிட்டு இருக்குது. இதை திண்டு முடிச்சுட்டு அதை சாப்பிடுவோம். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொழக்கட்டையை அவிச்சு எடுத்தாச்சுங்க. இந்த கொழுக்கட்டையை நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா நேமாக எது வச்சது காமிங்க பார்ப்போம். நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன். சரியான சூடாக இருக்குது. சுட சுட ஆ அடாடாடாடாடாடாடா வாய் சைஸை பார்த்தியா, டேஸ்ட்டாக தான் இருக்குது. இந்தா என் மகன் பார்த்து ஏங்குறானே. தம்பி இருப்பா, அப்பா ஒரு வயசில் உனக்கு தரேன், இந்தா சக்கரை தண்ணி மட்டும் குடி. அதை எப்படி திங்கிறான் பாரு. அட பாவிடே, கையை விட்றா. ம் ம் போதும்பா போதும்பா, அவ்வளோதான்ப்பா கையில். ம் இந்த இந்த விரலில் இருக்குது. நல்லா தாங்க இருந்துச்சு, அடைச்சிக்கிருச்சு. சரி அவ்வளோதான், இந்த கண்டென்ட் முடிஞ்சு போச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
அத்தோடி கை எப்படி கடி.
பாய்.